எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனல்ல பொதுவாகவே வந்து தமிழ்நாடு இந்த சவுத் பேஸ் பண்ண news தான் வந்து பெரும்பாலும் நம்ம சேனல்ல வந்து நானே வந்து ஃபோக்கஸ் பண்ணுவேன். Because நம்ம சேனலோட ஆடியன்ஸ் வந்து அப்படிதான் வந்து வந்துட்டு இருக்காங்க. பட் ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம நாட்டையே வந்து ஷேக் பண்ணும்போது அதை வந்து நம்ம வந்து ஜஸ்ட் லைக் that கடந்து போயிட முடியாது. ஸோ நம்மளுடைய சேனலுக்கு ஒரு ரெகுலரான வியூவர்ஸ் இருக்காங்க. அண்ட் இந்த வீடியோவையும் ஏதோ ஒரு சில பேர் பார்ப்பாங்க. ஸோ அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பா இப்போ நான் பேச போற கண்டென்ட் வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு கண்டென்ட். நம்ம நாட்டில் வந்து எவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்காக ஒரு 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 ஐ ஓப்பனிங் வீடியோ கூட வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து எவ்வளவு லைசன்சிங் இருக்கு, அதுக்கு எவ்வளவு ப்ரொசீஜர்ஸ் இருக்கு, எவ்வளவு ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு, எவ்வளவு தூரம் வந்து நம்ம கஷ்டப்படணும் அப்படிங்கிறது வந்து யாராவது ஒருத்தவங்க பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து தெரியும். இப்ப இத்தனைக்கும் இப்ப வந்து அப்ளை பண்றதுல நிறைய விஷயங்கள் வந்து ஆன்லைன் மூலமா வந்துருச்சு. ஆனாலும் பாருங்க, கஷ்டம் கஷ்டம் தான். ஸோ அப்பவும் கஷ்டப்பட்டோம். அதாவது ஆன்லைன் வர்றதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் நேரில் போய் கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல போயிட்டு ஒரு லைசன்ஸ் வாங்குறது எல்லாத்துலேயும் வந்து இருந்துச்சு. அப்போ ரொம்ப கஷ்டப்பட்டோம், இப்போ கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிற லெவல்ல தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இருக்கு. ஸோ அப்போ எந்த பிஸ்னஸையுமே வந்து நம்ம வந்து அவ்வளவு சுலபமா ஆரம்பிக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதாவது வந்து நம்ம பண்ணக்கூடிய முதலீடை பத்தி நம்ம கவலைப்படணும், நம்ம லாபம் சம்பாதிக்கிறோமா அப்படிங்கிறத பத்தி நம்ம வந்து கவலைப்படணும், நம்ம வந்து பண்ணக்கூடிய விஷயங்கள் மக்கள்கிட்ட போய் சேருமா அப்படிங்கிறத பத்தி நம்ம கவலைப்படுவோம். இது எல்லா கவலையை விட மிகப்பெரிய கவலை என்ன தெரியுமா? அதை எப்படி செட்டப் பண்றது அப்படின்னு தான். அதாவது அந்த பிசினஸை எப்படி செட்டப் பண்றது, அதுக்கு என்னென்ன லைசன்சிங் இருக்கு, அதுக்கு யார் நம்மளை வந்து எப்போ வந்து என்ன வந்து கேட்பாங்க, கவர்மெண்ட் நம்ம என்ன பதில் சொல்லணும். எதுக்காக நான் இவ்வளவு தூரம் வந்து இன்ட்ரோடக்ஷன் தரேன் அப்படின்னா, இன்னைக்கு வந்து இந்த லைசன்சிங் வந்து சரி தப்பு அப்படிங்கிறத வந்து நான் சொல்ல முடியாது. ஏன்னா ஏதோ ஒரு விஷயத்த வந்து ப்ராப்பரா ரெகுலேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த டாக்குமெண்டேஷன், லைசன்சிங், பேப்பர்ஸ் எல்லாமே வந்து வருது. ஏன்னா அவங்க மட்டும் என்ன, கவர்மெண்ட் சைடு மட்டும் என்ன வேணும்னா பண்றாங்க. ஸோ ஏதோ ஒரு ரீசன் இருக்கு, ஏதோ ஒரு சிஸ்டம் இருக்கு இல்லையா. ஒரு sresanpharmaceuticals அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க, இவர் வந்து இவரோட ஓனர் யாருன்னு கேட்டீங்கன்னா ரெங்கநாதன் அப்படிங்கிற ஒருத்தர். இவர் வந்து என்ன பண்றாரு, இந்த லைசன்சிங்ல வந்து எல்லாத்தையுமே வந்து ஏமாத்திட்டாரா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் தான் வருது. இவருடைய pharmaceuticals, அதாவது இவருடைய கம்பெனில ப்ரொடியூஸ் பண்ண அந்த ஒரு syrup தான் coldrif syrup. இதை சாப்பிட்டுட்டு 20க்கும் மேற்பட்ட குழந்தைகள் வந்து இன்னைக்கு வந்து இறந்திருக்காங்க. madhyapradesh ல இறந்திருக்காங்க. ஸோ rajasthan உம் பாதிக்கப்பட்டதா சொல்றாங்க. இவர் மேக் பண்ணிருக்கக்கூடிய இந்த syrup எப்படி இந்த லைசன்சிங்ல இருந்து தப்பிச்சுது, எப்படி வந்து இந்த மெடிசன்ஸ் எல்லாம் ரெகுலேட் பண்றதுக்கு இருப்பாங்க இல்லையா, ட்ரக்ஸ் சம்பந்தப்பட்டது, அவங்க கண் பார்வையிலிருந்து எப்படி தப்பிச்சா.
கவர்மெண்ட் வந்து எப்படி தப்பிச்சான்? இந்த மாதிரி வந்து நிறைய கேள்விகள் வந்து எனக்கு வந்து ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு, ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு, அதிர்ச்சியா இருக்கு, ஷாக்கா இருக்கு, ரொம்ப வேதனையா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து நேர்மையா பண்ணணும்னு நம்ம வந்து நினைக்கிறோம். ஒவ்வொரு விஷயத்தையும் நேர்மையா பண்ணணும்னு நினைக்கும் போது நமக்கு வந்து இவ்வளவு வலிகளும் வேதனைகளும் வருது. நம்மளோட உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி அது எல்லாத்தையுமே நம்ம என்ன நினைக்கிறோம், ஓகே நம்ம வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் படி கரெக்டா பண்ணணும், நம்ம எல்லாத்தையும் கரெக்டா பண்ணுவோம் அப்படின்னு நம்ம நினைச்சு ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து பண்ணுவோம். ஆனா இப்ப ஒரு குழந்தைகளை வந்து கொல்றாங்க. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு அவர் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, கம்பெனியை சீல் பண்ணிட்டாங்க, எல்லாம் ஓகே, எல்லாம் வந்து ஓகே, நான் அதை வந்து எதுவுமே வந்து சொல்லலை. ஆனா இந்த சூழ்நிலை வரைக்கும் வர்றதுக்கு என்ன காரணம் அப்படிங்கறத நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் மார்க். அப்ப இவர் வந்து ஒரு syrup வந்து ப்ரொடியூஸ் பண்ணிடுவாரு, அந்த syrup மார்க்கெட்டுக்குள்ள வந்துடும், பல கடைகளுக்கு அது போயிடும். அதை வந்து ஒரு டாக்டர் வந்து சஜஸ்ட் பண்ணுவாரு, அந்த டாக்டர் சஜஸ்ட் பண்ணி 20க்கும் மேற்பட்ட குழந்தைகள் வந்து இறப்பாங்க. அப்ப இங்க வந்து கவர்மெண்ட் அப்படிங்கிறவங்க வந்து எந்த இடத்துல ரெகுலேட் பண்றாங்க, அவங்களோட ரெகுலேஷன் எங்க ஃபெயில் ஆகுது அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியல. ஒரு இடத்துல ஏதோ ஒன்று படிச்சவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, it's a total failure of a system அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஒரு ஒட்டுமொத்த சிஸ்டமே வந்து ஒரு ஃபெயிலியர் ஆனதுனால தான் இது வந்து நடந்துச்சு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம ரொம்ப டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். எஸ்பெஷலி நம்ம வந்து பொதுமக்களாக வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம என்ன நினைப்போம், கவர்மெண்ட் பார்த்துப்பாங்க, இவங்க பார்த்துப்பாங்க, இந்த இனிமேட்டு அந்த வேலையே இருக்கக்கூடாது. நம்ம வந்து நம்ம நாலேஜபிளா, நம்ம அறிவாளியா, நம்ம புத்திசாலியா நம்ம வந்து பொழைச்சிக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு இதை விட ஒரு மிக சிறந்த உதாரணம் வந்து எனக்கு தெரிஞ்சு எதுவுமே இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிடுறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்ரீசான் அப்படிங்கிற அந்த ஒரு pharma, அந்த ஒரு pharmaceutical கம்பெனி, அதோட ஓனர் வந்து ரெங்கநாதன். இவங்க வந்து காஞ்சிபுரத்துல வந்து யூனிட் வச்சிருக்காங்க இவங்க. ஓகே, காஞ்சிபுரம் யூனிட் வச்சு நிறைய வந்து இந்த மாதிரி வந்து தயாரிக்கிறாங்க, மெடிசன்ஸ் வந்து தயாரிக்கிறாங்க. அதுல ஒண்ணுதான் வந்து இந்த காஃப் syrup coldrif அப்படின்னு ஒண்ணு. என்ன பிரச்சனை அப்படின்னா டைஎத்திலின் கிளைகால் அப்படின்னு வந்து ஒன்று இருக்கு. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு கெமிக்கல்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து பார்த்தோம்னா இவ்வளவுதான் லிமிட்டா வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும். அதாவது ஒரு மெடிசன் அப்படின்னு வந்து வந்துருச்சுன்னா அதுக்குன்னு ஒரு லிமிட் இருக்கு. இந்த காம்பவுண்ட் வந்து இவ்வளவு லிமிட் இருக்கணும், இதுக்கு மேல வந்து அந்த அந்த மெடிசனுக்குள்ள நீங்க வந்து சேர்க்க முடியாது. அந்த ஒரு இப்போ சிரப்னா அதுக்குள்ள வந்து நிறைய காம்போனன்ட்ஸ் இருக்கும். அதுல வந்து இப்ப டைஎத்திலின் கிளைகால் அப்படிங்கறது வந்து பார்த்தோம் அப்படின்னா அதிகபட்சமா நீங்க வந்து 0.1% தான் நீங்க வந்து வச்சுக்கலாமா, அதுக்கு மேல வந்து வச்சுக்கவே கூடாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனா காசு வெறும் வந்து இந்த கம்பெனிலாம் வந்து காசை மிச்சம் பண்றதுக்காக இந்த டைஎத்திலின் கிளைகால் போட்டோம்னா வேற ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஏதோ ஒண்ணு அவங்க தொழிலுக்குள்ள ஏதோ ஒண்ணு பண்றாங்க. ஆனா பேசிக்கலி டைஎத்திலின் கிளைகால் இந்த டிஇஜி அப்படிங்கிறது போறது வந்து அவங்களுடைய அந்த ஒரு மெடிசன்ல வந்து காசை சேமிக்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக 48.6% வந்து கலந்துருக்கான் அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லணும். 0.1%ல கலக்க வேண்டியதை 48.6% வந்து கலந்துருக்காரு. நீங்க வந்து கணக்கு பண்ணி பாருங்க, மேக்ஸ்ல நீங்க எக்ஸாக்டா கால்குலேட் பண்ணீங்கன்னா என்னங்கிறத நீங்க பாத்துக்கோங்க. அப்ராக்சிமேட்டா 500 மடங்கு அதிகமா கலந்துதான் வந்து சொல்றாங்க. 500 டைம்ஸ் இமேஜின் பண்ணி பாருங்க. ஆக்சுவலி வந்து மாட்டினது வந்து இது இந்த coldrif மட்டும் கிடையாது, கோல்ட்ரிஃபோட சேர்த்து இன்னும் ரெண்டும் வந்து மாட்டுச்சு. ரெஸ்பி ஃப்ரெஷ் டிஆர், ரீலைஃப் அப்படின்னு சொல்லி இது ரெண்டு, அதோட சேர்த்து coldrif 3 syrup வந்து வந்து மாட்டுச்சு. ஆனா இந்த இறப்புகள், இந்த 20க்கும் மேற்பட்ட குழந்தைகள் வந்து இறந்திருக்காங்க இல்லையா, இவங்க இறந்ததுக்கு வந்து coldrif தான் காரணம் அப்படின்னு சொல்லி இந்தியன் கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. மற்ற 2 சிரப்பும் டிஇஜி வந்து அதுலயும் இருக்கு, ஆனா 500 மடங்கு அதிகமா இல்ல, ஆனா லிமிட்டை விட தாண்டி தான் வந்து இருக்கு. இன்னைக்கு நான் பேசிட்டு இருக்க அந்த டைம்ல வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் WHO வந்து இந்த 3 சிரப்பும் உலகத்துல எங்க இருந்தாலும் மக்கள்லாம் கேர்ஃபுல்லா இருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவேர்னஸ் வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஹூ வந்து இப்ப ஸ்டெப்ஸ் எல்லாம் நிறைய எடுத்துட்டு இருக்காங்க, அதெல்லாம் வந்து வேற விஷயம். ஆனா நம்ம கேட்கக்கூடிய கொஸ்டின் என்னன்னா, ஒரு கம்பெனி 500 மடங்கு அதிகமா வந்து பண்றானுங்க, பண்ணக்கூடாததை பண்றானுங்க, கிட்டத்தட்ட பொதுமக்கள் குழந்தைகள் எல்லாம் சாவணும் அப்படிங்கிறதுக்காகவே இதை வந்து பண்ணியிருக்காங்க. என்னுடைய கொஸ்டின் என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா எதுக்காக லைசன்சிங்லாம் வந்திருக்கு அப்படின்னா, ஒரு பிரைவேட் காரன் அப்படின்னா அவன் லாபத்துக்காக எவ்வளவு எல்லைக்கு வேணா போவான் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியும். இன்னைக்கு நீங்க ரோட்ல போறீங்க அப்படின்னா கவர்மெண்ட் பஸ் அப்படிங்கிறவங்க ஓரளவுக்கு நமக்கு வந்து கொஞ்சம் பரவாயில்லாப்புல வந்து இருப்பாங்க. நமக்கு வந்து வழி விடுறதா இருக்கட்டும், கொஞ்சம் நீட்டா ஓட்டுற, ஓரளவுக்கு நான் சொல்றது நீட்டா ஓட்டுறதா இருக்கட்டும், ரொம்ப அராஜகம் பண்ண மாட்டாங்க. ஆனா இந்த பிரைவேட் பஸ் பண்ணக்கூடிய அராஜகத்தை பத்தி நான் பேசணும்னு அவசியம் கிடையாது. ஒரு டூ வீலரை கூட நிம்மதியா ஓட்ட விடாதவங்க தான் இந்த பிரைவேட் பஸ். எதுக்காக நான் சொல்றேன்னா, தனக்கு ஒரு லாபம் கிடைக்கணும், தனக்கு வந்து இன்னும் நேரடியா சொன்னா தனக்கு சாப்பாடு கிடைக்கணும் அப்படின்னா யாரை வேணா எதுக்கு வேணா என்ன வேணா பண்ண ரெடியா இருக்கவங்க தான் இந்த பிரைவேட்காரங்க. நம்ம வந்து பசின்னு கூட சொல்லக்கூடாது, இவங்களோட ஒரு பேராசை, அதாவது காசை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சானா அந்த பிரைவேட்காரன் எந்த எல்லைக்கும் போவான். அப்ப அவனை ரெகுலேட் பண்றதுக்கு தான் கவர்மெண்ட் இருக்கு, லைசன்சிங் இருக்கு, டாக்குமெண்டேஷன் எல்லாமே இருக்கு. 500 மடங்கு ஒருத்தன் வந்து கலக்கிற வரைக்கும் வந்து இங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கறதா இங்க இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க். இப்ப வந்து அவரை அந்த ரங்கநாதனை வந்து அரெஸ்ட் பண்றீங்க, கம்பெனியை சீல் பண்றீங்க, கம்பெனியை போய் பார்த்தாங்களா, அந்த ஒரு இந்த யூனிட் இருக்கும் இல்லையா, அந்த மெடிசன்ஸ்லாம் ப்ரிப்பேர் பண்ற யூனிட், அங்க போய் பார்த்தோம்னா ஏகப்பட்ட குறைகளாம், அதாவது கண்டாமினேஷனோட வச்சிருக்கிறதா இருக்கட்டும், ஸ்டாஃபுக்கெல்லாம் ஒழுங்கா அறிவே இல்லையா, ஒரு நாலேஜ் இல்லாத ஒரு ஸ்டாஃப் வச்சிருக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஏகப்பட்ட லேப்சஸ், ஏகப்பட்ட ஒரு ஒரு பண்ண ஒரு மாதிரி யூனிட் மாதிரி இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் இன்னைக்கு வந்து சொல்றாங்க. அப்ப வந்து இவ்வளவு நாள் என்ன நடந்துச்சு அப்படிங்கறதா நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்கா இருக்கு. இப்ப அந்த டாக்டர் பிரவீன் சோனி, அதாவது இன்னைக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா மெடிக்கல் ஷாப்லேயே போய் டாக்டரோட பிரிஸ்கிரிப்ஷன் எல்லாமே ஏகப்பட்ட பேர் வாங்கிட்டு இருக்காங்க. பிரவீன் சோனி அப்படிங்கிற ஒரு டாக்டர், இவர் தான். இந்த டாக்டரை பத்தி தான் கொஞ்சம் நல்லா நம்ம பேச வேண்டியது இருக்கு. இந்த டாக்டர் வந்து பிரிஸ்கிரைப் பண்ணியிருக்காரு இந்த 20 குழந்தைகள் கிட்ட, அதாவது 20 குழந்தைகளுக்கு மேல இறந்து போயிட்டாங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா, இவங்களுக்கெல்லாம் வந்து பிரிஸ்கிரைப் பண்ணது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த டாக்டர் பிரவீன் சோனி அப்படிங்கிறவர் தான். ஸோ இவரை பேசிக்கலி டாக்டர்னு சொல்லாம நமக்கு வந்து டவுட்டா இருக்கு. ஏன்னா ஒரு டாக்டருக்கு வந்து தெரியும் அந்த மெடிசனுக்குள்ள என்னென்ன கலந்துருக்காங்கன்னு தெரியும், அவர் கொடுக்கக்கூடிய மெடிசனை பத்தி கண்டிப்பா அந்த டாக்டருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து இந்த டாக்டர் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, ஏகப்பட்ட டாக்டர்ஸ் வந்து ப்ரொடெஸ்ட் பண்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எதுக்கு டாக்டரை நீங்க வந்து அரெஸ்ட் பண்றீங்க, சிறப்பு ப்ரொடியூஸ் பண்ண ஆளை விட்டுட்டீங்க அப்படின்னு வந்து அப்ப சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரங்கநாதர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, அது வேற விஷயம். நான் என்ன கேள்வி கேட்கிறேன்னா, ஓகே இப்ப சிறப்பு ப்ரொடியூஸ் பண்ணவங்க அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, அப்போ ஒரு டாக்டருக்கு வந்து மெடிசன்ல என்ன இருக்குங்கிறது அவருக்கு தெரியாதா? சிரப்ல என்ன காம்போசிஷன் இருக்குங்கிறது அவருக்கு தெரியாதா? ஒரு மெடிசனை குழந்தைங்களுக்கு கொடுக்கணுமா கொடுக்க கூடாதாங்கிறது அவருக்கு வந்து தெரியாதா அப்படிங்கிறது தான் ஒரு ரொம்ப ஒரு பேசிக்கான ஒரு கொஸ்டின். வக்கீலுக்கு வந்து வாதாட தெரியணுங்கிற மாதிரி டாக்டருக்கு கொடுக்கக்கூடிய மெடிசன்ல என்ன இருக்கணுங்கிறது தெரியுமா தெரியாதாங்கிறது நம்மளுடைய ஒரு கொஸ்டின் மார்க்கா இருக்கு. ஒரு coldrif syrup வந்து 24 ரூபாய் 54 பைசாங்கிறாங்க. இந்த டாக்டருக்கு 10% கமிஷன் வந்து கிடைச்சிருக்கான். ஒரு சிரப்பை வித்தா ஒரு 2.45, 2 ரூபா 45 காசு அப்படிங்கிறத வந்து இதை வந்து சொல்றாங்க. இதுக்கு வந்து என்ன இதை வந்து சொல்றது யாருன்னு கேட்டீங்கன்னா போலீஸ். நீங்க அதை கொஞ்சம் நல்லா கவனமா புரிஞ்சுக்கோங்க. போலீஸ் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, அது வந்து டாக்டர் வந்து ஒத்துக்கிட்டாரு, 10% கமிஷன். 10% சொன்னா கூட உங்களுக்கு ரொம்ப பெருசா தெரியும். 2 ரூபா 45 காசு கமிஷனுக்காக குழந்தைகளை இவர் வந்து கொன்றிருக்கார். அதாவது ஒவ்வொரு சிறப்புக்கும் இவருக்கு வந்து 2 ரூபா 45 காசு கிடைக்குது அப்படிங்கிற விதத்துல நீங்க வந்து 20 குழந்தைங்களுக்கு எவ்வளவு ரூபாய் கிடைச்சிருக்க போதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஒரு குழந்தையோட விலை என்ன அப்படின்னு சொல்லி தான் நான் கேட்கல, நியூஸ்ல கேட்டுட்டு இருக்காங்க, மீடியால கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப ஒரு குழந்தைய வந்து ஒரு 2 ரூபா 45 காசுக்காக இவர் வந்து கொன்றிருக்கார் அப்படின்லாம் வந்து பேசிக்கிறாங்க. இவங்க லாயர் தரப்புல அதெல்லாம் கிடையாது, இதெல்லாம் ஃபேப்ரிகேட்டட் அப்படின்னு சொன்னா கூட நீங்க காசு கமிஷன் இதெல்லாம் கூட விட்டுருங்க. ஒரு டாக்டருக்கு கொடுக்கக்கூடிய அந்த சிரப்ல என்ன இருக்குங்கிறது தெரியணுமா தெரியக்கூடாதா அப்படிங்கிறதான் என்னுடைய ஒரு அடிப்படையான ஒரு கொஸ்டின். அப்ப தெரியாம இவர் எப்படி கொடுத்தார் அப்படிங்கிறதா இங்க வந்து இன்னொரு ஒரு பெரிய ஒரு சிஸ்டமேட்டிக் ஃபெயிலியர் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அப்ப இவரை இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, அரெஸ்ட் பண்றது இதெல்லாம் வந்து நம்ம வந்து உயிர் போனதுக்கு அப்புறம் பண்றது வந்து எனக்கு வந்து உண்மையில ஆச்சரியமா தான் இருக்கு. உண்மையிலே எனக்கு இது வந்து பெருசா வந்து அப்ரிஷியேட் பண்ற அளவு கூட பெருசா இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா பாதுகாக்கணும், உயிர் போறதை வந்து தடுக்கணும். உயிர் போனதுக்கு அப்புறம் வந்து ஒரு காம்பன்சேஷன் கொடுக்கறதா இருக்கட்டும், அரெஸ்ட் பண்றதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து உயிர் போனதுக்கு அப்புறம் பண்றதுங்கிறது வந்து நமக்கு வந்து தெரியல. ஏன்னா எல்லாத்துக்குமே சிஸ்டம்ல இடம் இருக்கு, லைசன்சிங் இருக்கு, இது இருக்கு, அது இருக்கு. அதெல்லாம் மீறி இவங்க எப்படி இவங்க அதெல்லாம் பண்றாங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கா இருக்கு. இப்போ வந்து இந்த coldrif சிரப்புக்கு வந்து அப்படியே வந்து இன்னைக்கு இந்தியா ஃபுல்லா ஏகப்பட்ட ஸ்டேட்ஸ்ல இருந்து என்ன பண்றாங்க, பேண்ட் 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 அப்படின்லாம் வந்து போடுறாங்க. இவர் அரெஸ்ட் பண்றாங்க, ரைட்ஸ் கண்டக்ட் பண்றாங்க, அவருடைய அதை ஒரு யூனிட்ஸை வந்து இன்ஸ்பெக்ட் பண்றாங்க, க்ளோஸ் பண்றாங்க, சீல் அடிக்கிறாங்க, எல்லாம் வந்து ஓகே. பட் வந்து ஏன் வந்து ப்ரிவென்ஷன் வந்து இனஃபா இல்லை அப்படிங்கிறதா என்னுடைய ஒரு கொஸ்டின் மார்க்கா இருக்கு. ஸோ இதை பத்தி நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கீழே வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த பார்ப்போம். பை.